Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சர்வ சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. அதுவும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவில் ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி அமாவாசை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழு ராசி பலனையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆவணியுடைய 17ஆம் தேதி செப்டம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம் முதல் மீன வரையிலான 12 ராசிகளுக்கும் அன்று ஒரு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் அதிரடியாக கூறப்பட்டிருக்கு. இந்த ஆவணி அமாவாசை சிம்ம மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதனால் இது சிம்ம அமாவாசை என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு நாள்னா அது இந்த நாள் என்று சொல்லலாம். அதனால தான் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஆவணி அமாவாசை பற்றி நிறைய வீடியோக்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இந்த ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசியிலேருந்து பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய தனிப்பட்ட செயல்திறன் காரணமாக நீங்கள் முக்கியமான பரிவர்த்தனை ஒன்றை அன்றைய நாள் ஏற்படுத்துவது உங்களுக்கு சாத்தியமாகும். உங்களது பேச்சு திறன் அன்று அனைவரையும் கவருவதாக இருக்கும். நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சிறிய விபத்து அல்லது உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால் அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மேச ராசிக்காரங்க அன்று ஒரு நாள் உங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. அப்புறம் ரெண்டாவதாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்தோஷமான நாளாக அன்றைய நாள் இருக்கும். மனதில் குதூகலமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பணியின் மீது அன்று கவனம் செலுத்துவது அவசியம். பின்னர் உங்கள் நண்பர்களோடு வெளியில் சென்று அவர்களோடு உரையாடினீங்கன்னா மகிழ்ச்சியாக நேரத்தை கழிக்க முடியும். அதனால் அன்று ஒரு நாள் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து செயல்படணும். அப்புறம் மிதுன ராசி.
பல்வேறு மக்கள் உங்களிடம் பல வகையான கோரிக்கைகளை வைக்கக்கூடும். அவை அனைத்தையும் நிறைவேற்றுவதில் உங்களுக்கு சிரமம் இருக்கும். ஆனால் அவர்களை திருப்திப்படுத்த நீங்கள் அனைத்து கோரிக்கைகளையும் அன்றைய நாள் நிறைவேற்றி ஆகணும். உங்களுடைய செயல்திறனையும் ஆற்றலையும் மக்கள் பாராட்டுவாங்க. அன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் முடிவு பண்ணி இறங்கி வேலை செய்யுங்க. அதாவது என்ன கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற முடிவை எடுத்து செயல்படுங்க. அப்புறம் கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை அறிந்து கொண்டு அதற்கேற்ப இந்த அமாவாசையில் செயல்படணும். அமைதியாக இந்த அமாவாசையில் இருக்கிறது நல்லது. சூழலுக்கு ஏற்றாற்படி நடந்து கொண்டால் உங்கள் பணி எளிதாக அன்றைய நாள் முடியும். அன்று மகிழ்ச்சியும் பொழுதுபோக்கும் உங்களுக்கு இருக்கும். சமூகத்துறை தொடர்பான வர்த்தகத்தில் கூட அன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அன்றைய நாளே உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். அப்புறம் சிம்ம ராசி. பல்வேறு மக்கள் உங்களை அன்று பாராட்டுவாங்க. ஆனால் நடந்ததை நினைத்து நீங்கள் திருப்தி அடைய மாட்டீங்க. சில கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்காமல் அது குறித்து கவலை கொள்வீங்க. தனிப்பட்ட இழப்பின் காரணமாக உணவு பூர்வமாக பாதிக்கப்படுவீங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் கன்னிராசி. குடும்ப விவகார தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். உங்கள் எண்ணத்தை உங்கள் குடும்பத்தினர் கட்டுப்படுத்துவாங்க. வர்த்தக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலைமை சாதாரணமாக இருக்கும். மாலையில் சிறு ஓய்வாக நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை கோவிலுக்கு கட்டாயம் போகணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசிக்காரங்க அதனால் கோவிலுக்கு இந்த அமாவாசையில் போயிட்டு வந்துடுங்க. அப்புறம் துளாராசி. இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் மாலை வரைக்கும் உங்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது என்பதால் அனுமானிக்க முடியாத வகையில் அன்றைய ஒரு நாள் நீங்கள் அமைதியாக இருக்கணும். இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு. அதனால் அதனை எதிர்கொள்ள மனதை தயார்படுத்தி கொள்ளுங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விருச்சிக ராசிக்காரங்க. காதல் உணர்வானாலும் சரி அல்லது உங்கள் மேலதிகாரி ஆனாலும் சரி, அவர்கள் மனதை வெல்ல சரியான நேரம் இந்த அமாவாசை. உங்கள் உணர்ச்சிகளை அவர்களிடம் வெளிப்படுத்துங்க. அந்த வெளிப்படுத்தக்கூடிய ஆர்வம் கொண்டிருக்கிற மாதிரி இருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல திட்டமிட்ட வகையில் பணிகளை தொடங்குங்க. மிகவும் அந்த நாளில் கவனமாக செயல்படுவது நல்லது. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பல இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அந்த ஒரு நாள் கவனமாக செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் தனுசு ராசிக்காரங்க, நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த அமாவாசையில் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிறது தாமதமாகலாம். ஆனால் அது கிடைக்காமல் போகாது. அதனால் ஏமாற்றம் அடைய வேண்டாம். அது உங்கள் பணியை பாதிக்கும். நல்லதை நினைத்து பொறுமையாக அன்றைய ஒரு நாள் காத்திருக்கணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை காத்திருப்பு நாள் என்று சொல்லப்படுது. நெக்ஸ்ட் மகர ராசி. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது சாதனைகள் காரணமாக வாழ்க்கையில சாதிப்பதற்காகவே பிறந்த பிறவியை போல் இந்த நாளில் உணர்வீங்க. நீங்கள் இன்று எது செய்தாலும், அதாவது அந்த அமாவாசையில் எது செய்தாலும் அது அதிக முயற்சி இல்லாமலேயே வெற்றி கிடைக்கும். ஏனெனும் முயற்சிகள் எதுவும் இன்றி வெற்றி கிடைக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது இந்த நாளில் ரொம்ப முக்கியம். இந்த நாளில் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது என்பதால் இந்த தினத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உங்களுடைய செயல்திறனையும் ஆளுமை பண்பையும் பாராட்டுவாங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு தான் இந்த நாள் ஒரு பயங்கரமான நாளாக இருக்கும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கும்பராசி. சந்தேகங்களும் கவலைகளும் காற்றில் கறந்து போய் நீங்கள் வெற்றி இலக்கை நோக்கி உறுதியாக செல்கிற மாதிரி இருக்கும். வெற்றி பாதையில் பலருடைய மனங்களையும் வெற்றி கொள்வது இந்த நாளில் சாத்தியமாகும். கும்பராசியில் சேர்ந்தவங்களுக்கு இந்த நாளே ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று தாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்க புத்திசாலித்தனம் வெளிப்படும். இயற்கை விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஆர்வத்தை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய பணிகளை இந்த நாளில் நிறைவு செய்வீங்க. விதியின்படி நடக்கட்டும் என்று நினைப்பவங்க நீங்கள் அறிவார்ந்த விஷயங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. ஏனெனில் உங்கள் பொறுப்புகளை விட்டு விலக வேண்டாம். இந்த நாளில் உங்கள் பொறுப்புகளை சரிவர பாருங்கள். ஸோ உங்கள் பொறுப்புகளை இந்த நாளில் சரிவர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இழப்பு ஏற்படாது. அவ்வளோதாங்க. உங்கள் ராசிக்கு இந்த நாள் இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆவணி அமாவாசை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே பயனடைங்க. இந்த ஆவணி அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை போல இல்லாமல் ஸ்பெஷல் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா இந்த ஆவணி அமாவாசையில தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் ஆவணி அவிட்டம், ஆவணியுடைய ரோஹிணி நட்சத்திரமான கிருஷ்ண ஜெயந்தி, ஆவணியில் விநாயகர் அவதரித்தது, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பிறந்ததாக கூறப்படுது. அதனாலேயே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த அமாவாசையில் நம்ம திதி தர்ப்பணம் செய்கிறோமோ இல்லையோ, நம்மளோட ராசிக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நம்ம கவனமாக இருக்கணும். அதனால தான் இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த ஆவணி அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வேறொரு புதிய அப்டேட்டான போடுற தாள்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சு உடனுக்குடனே வந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக வந்து அந்த தாள்களும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.